இன்றைக்கு தந்தை பெரியாரை பற்றி மிக கொச்சையாக விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே முளைத்து விட்டார்கள். அவர்களை பின்னிருந்து இயக்கக்கூடியவர்கள் யார் என்பதும் இன்றைக்கு அவர் மூலமே, அவர்கள் மூலமாகவே அம்பலமாகி இருக்கிறது. பெரியார் இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து அவரை யார் வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தார்கள் என்பதை, முயற்சித்தார்கள் என்பதை நாடு அறியும், நாம் அறிவோம். அந்த கும்பல் ஒவ்வொரு முறையும் தோற்று போய் வீழ்ந்தார்களே தவிர பெரியாரை வீழ்த்த முடியவில்லை. பெரியார் திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு மட்டுமே உரித்தான ஒரு வழிகாட்டி அல்ல, விடுதலை சிறுத்தைகளுக்கும் அவர்தான் வழிகாட்டி, கொள்கை ஆசான். ஆகவே நாம் பெரியாரை விமர்சிப்பவர்கள் விமர்சிக்கட்டும் என்று நாம் வேடிக்கை பார்த்து நிற்க முடியாது. பெரியாரையே அந்நியர் என்று சொல்லக்கூடியவர்கள் அம்பேத்கரை சொல்வதற்கு எவ்வளவு நேரமாகும்? பெரியார் இந்த மண்ணில் தனது இறுதி மூச்சு வரையில் தொண்ணூத்தி நான்கு வயது வரையில் தமிழர்கள் தலைநிமிர வேண்டும் என்பதற்காக ஓடி ஆடி உழைத்த ஒரு மாமனிதன், தமிழ்நாட்டிலேயே பிறந்து வளர்ந்தவர். அவரையே தமிழர் இல்லை, தமிழ் தேசியத்தின் பகைவர் என்று சிலர் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் அனுமதித்தால் அம்பேத்கரை மராட்டி என்று சொல்லி அந்நியப்படுத்துவார்கள். அவர் ஒரு மராட்டியர், அவருக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டிலே தமிழை தாய்மொழியாக கொண்ட தலைவர்கள் தோன்றவில்லையா? ரெட்டைமலை சீனிவாசன் இல்லையா? பண்டிதர் அயோத்திதாசர் இல்லையா? எம் சி ராஜா இல்லையா என்று ஒரு பட்டியலை நீட்டுவார்கள். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்கள், அம்பேத்கர் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நாளும் வந்துவிடும். இது அறவே காட்டுத்தனமான ஒரு அரசியல், மிகவும் அற்பத்தனமான ஒரு அரசியல். மொழிவாத அடிப்படையிலே இனவாத அரசியலை உயர்த்தி பிடிக்கும் ஒரு முயற்சி. திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் ஆளும் கட்சியாக, ஆண்ட கட்சியாக இருக்கிற காரணத்தினால் நாம் இறங்கி போய் அப்படிப்பட்டவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை என்று அமைதி காக்கலாம். அப்படி விடுதலை சிறுத்தைகளும் நாம் வேடிக்கை பார்க்க முடியாது. நம்முடைய கொள்கை அடையாளங்களை சிதைக்கிற முயற்சிகளை அனுமதிக்க முடியாது. ஆகவே இந்த இயக்கம் திமுக, அதிமுக, திராவிடர் கழகம் போன்ற இயக்கங்களை தொடர்ந்து பெரியாரியத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு பேரியக்கம், அதை முன்னிறுத்துகிற ஒரு பேரியக்கம், சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று முழங்குகிற ஒரு பேரியக்கம். இந்த இயக்கம் கொள்கை ரீதியாக இன்னும் வலுப்பெற வேண்டும். தமிழ்நாட்டை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவை பாதுகாத்தாக வேண்டும். மூன்றாவது முறை modi ஆட்சிக்கு வந்தது இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய கேடு. எதிர்காலம் என்ன ஆகுமோ என்கிற கவலைதான் நமக்கு மேலோங்குகிறது. இந்த தேசத்தை என்ன செய்ய போகிறார்கள் என்ற கவலை மிஞ்சுகிறது. எப்படியாவது இந்த தேர்தலில் அந்த பாசிச கும்பலை வீழ்த்த வேண்டும் என்று பெருமுயற்சியை மேற்கொண்டோம். அகில இந்திய அளவில் இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து india என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை அமைத்தோம். அதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. நாடு தழுவிய அளவில் இதை ஒருங்கிணைப்பதிலே நம்மாலான பங்களிப்பை நாம் செலுத்தி இருக்கிறோம். ஆனாலும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டது. எப்படி இன்னும் ஐந்தாண்டு காலம் தாக்கு பிடிக்கப் போகிறோம் என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் ஏன் இன்னும் பொறுப்பு போடவில்லை என்றெல்லாம் வருத்தப்பட தேவையில்லை. போடுவோம். பொறுப்புகளை நியமித்தாலும் நியமி நியமிக்காவிட்டாலும் நாம் போராளிகள் என்பதை வரலாறு அவ்வப்போது பதிவு செய்து கொண்டே இருக்கிறது.